சவுதி அரேபியாவில் அதிகமாக பேசப்படும் ஒரு செய்தியாக இருக்கின்ற ஹுரூப் பற்றிய ஒரு தகவலோடு உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். ஹுரூபில் இருக்கின்றவர்களின் நிறைய பேரின் கேள்வியாக மாறியிருக்கின்ற இப்போது சமூக வலைத்தளங்களில் பரவிக்கொண்டிருக்கும் இந்த செய்தி உண்மையானதா? இந்த ஹுரூப் கேன்சலானது யார் யாருக்கு செல்லுபடியாகும்? இந்த சட்டம் எப்போது காலாவதியாகும்? இதற்கு யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள்? இந்த ஹுரூப்பை கேன்சல் செய்து இன்னும் ஒரு கஃபிலுக்கு மாறுவதற்கு எவ்வளவு பணம் செலவாகும்? இந்த ஹுரூப் கேன்சலானது கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கு பொருத்தமானதா என்பது போன்ற உங்கள் அத்தனை கேள்விகளுக்கும் இந்த வீடியோ மட்டும் போதுமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். முதலில் ஒரு சந்தோஷமான செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னதாக இந்த ஹுரூப் கேன்சல் கால நீடிப்பு ஒரு மாத காலம் மட்டுமே இருந்தது. இன்றிலிருந்து ஆறு மாத காலத்திற்குள் புதிய ஸ்பான்சரை தேடி கண்டுபிடித்து முந்தைய கஃபிலின் எந்த அனுமதியும் இல்லாமல் புதிய ஸ்பான்சருக்கு மாறிக்கொள்ளலாம் உடனேயே நீங்கள். இது ஒரு முசானட் திட்டத்தின் ஒரு புதிய தொழில்நுட்பத்தால் வழங்கப்படும் ஒரு சேவையாகும். வீட்டு பணியாளருக்குரிய சேவைகளை கண்காணித்து ஆட்டோமேட்டிக் மூலம் பழைய கஃபீலினுடைய ஒப்புதலை பெறாமல் சவுதி அரசாங்கத்தால் வழங்கப்படும் வீட்டு பணியாளர்களை மேம்படுத்துவதற்கான இது ஒரு பாரிய சேவையாக உள்ளது. முதலில் இந்த முசானட் சேவை திட்டம் என்றால் என்ன என்பதனை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை சுருக்கமாக தெளிவுபடுத்துகிறேன். ஒரு பணியாளரின் சேவைகளை மாற்றுவதற்கான நிலை ஏற்பட்டால் அல்லது தொழிலை மாற்றுவதற்கான தேவை ஏற்பட்டால் அதன் சேவைகளை மாற்றுவதற்கான கோரிக்கையை மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்திற்கு தானாகவே ஆன்லைன் மூலம் செய்யப்படும் ஒரு சேவையாகும் இந்த முசானட் என்பது. இந்த செயலியின் மூலம் நாம் எதிர்பார்க்கும் அல்லது நமது சந்தேகங்களை இன்னொருவரிடம் கேட்காமல் அந்த செயலியில் அத்தனையும் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு அப்சர் யூசர் நேம் அல்லது உங்கள் அக்கம்மாவின் இலக்கத்தை பதிந்து ஓபன் செய்து கொள்ள முடியும். இந்த முசானட் சேவையில் பணியாளர்களுக்குரிய நிறைய சேவைகள் உள்ளது. இதற்கு உதாரணமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, நமது ஒப்பந்த காலம் எப்போது முடிவடையும் அல்லது நமது கோரிக்கை எப்போது அனுப்பப்படும், சேவை பரிமாற்ற கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு மாறும்போது அடுத்தபடி நாம் என்ன செய்ய வேண்டும், சேவைகளை மாற்றும் போது மாறுவதற்குரிய கால அவகாசம் கிடைக்குமா, நமது தொழிலை எப்போது மாற்ற முடியும், ஆட்சேர்ப்பு நிறுவனத்தின் பொறுப்பு என்ன, வீட்டு பணியாளருக்கு எவ்வளவு காலம் அந்த சோதனை காலம்? ஒரு வீட்டு பணியாளரை ஒன்றுக்கும் மேற்பட்ட பணியில் உட்படுத்த முடியுமா? சேவை பரிமாற்ற கோரிக்கையின் நிலை என்ன? இது மாறும்போது அடுத்தபடி நாம் என்ன செய்ய வேண்டும்? வீட்டு பணியாளர் சேவைகளை ஒரு நபரிடமிருந்து இன்னொருவருக்கு மாற்றுவதற்கான கோரிக்கையை சமர்ப்பிப்பதற்கான நடைமுறை என்ன? வீட்டு பணியாளர் சேவைகளை ஒரு தனி நபரிடமிருந்து இன்னொருவருக்கு மாற்றுவதற்கு ஒரு புதிய முதலாளிக்கு என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செலவுகள் இருக்கும்? அடுத்தது பணம் செலுத்தும் முறை, எப்படி பணம் செலுத்த வேண்டும் என்பது. ஒரு வீட்டு பணியாளரை ஒரு நபரிடமிருந்து இன்னொருவருக்கு அதிகபட்சமாக எத்தனை முறை மாற்ற முடியும்? ஒரு வீட்டு பணியாளரை தனிநபரிடமிருந்து ஒரு கொம்பனிக்கு மாற்றுவதற்கான நடைமுறை என்ன என்பது பற்றிய நிறைய விடயங்கள் அந்த முசானட் செயலியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு உள்துறை அமைச்சகம், சமூக காப்பீட்டுக்கான பொது அமைப்பு, வெளியுறவு அமைச்சகம் என்பன சேர்ந்து இந்த முசானட் தளத்தை உருவாக்கி இருக்கிறது. நான் ஹுரூப் செய்தி பற்றி ஒரு வீடியோ ஒன்று இதற்கு முதல் பதிவேற்றியிருந்தேன். அதில் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்ட கேள்வி, நான் இந்த வீடியோ பதிவில் அதற்கு பதில் தருகிறேன். நான் சொல்வதில் இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்கள், கட்டாயமாக அதற்கும் பதிலளிப்பேன். முதலாவது கேள்வி, இந்த ஹுரூப் கேன்சல் செய்தியானது எந்த அளவுக்கு உண்மை என்று கேட்டிருந்தார்கள். இதற்கு எனது பதில், எனக்கு தெரிந்த நான் அறிந்த நிறைய பேர்கள் இந்த சலுகைகளை பயன்படுத்தி ஸ்பான்சர் மாறி இருக்கிறார்கள். என்னிடம் ஆதாரங்களும் இருக்கிறது. இந்த செய்தி நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாவது கேள்வி, இந்த ஹுரூப் கேன்சல் யார் யாருக்கு செல்லுபடியாகும் என்பது. உண்மையிலே சொல்லப்போனால் இது இப்போது நடைமுறையில் இருக்கிறது வீட்டு பணியாளர்களுக்கு மட்டும். முதற்கட்டமாக இந்த வீட்டு பணியாளர்களின் சேவை முடிந்தவுடன் கொம்பனியில் வேலை செய்பவர்களுக்கு வரும் என்பது செய்திகளில் நான் பார்த்தேன். அதில் எந்த அளவுக்கு உண்மை என்பது கிடையாது. மூன்றாவது கேள்வி, இந்த ஹுரூப் கேன்சல் சட்டமானது கால வரையறை உண்டா, எப்போது முடிவடையும்? இதற்கு முதல் இந்த சட்டமானது ஒரு மாத காலம் மட்டுமே வரையறுக்கப்பட்டிருந்தது. இன்றைய சவுதி அரேபியா செய்திகளில் இது இன்னமும் ஆறு மாத காலத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் பணியாளர்களுக்குரிய புதிய ஒரு ஸ்பான்சரை தேடிக்கொள்வதற்கு பல சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். அதற்கு கால அவகாசம் தேவைப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் இதற்கு தேவையான பணத்தினை உடனேயே தயார்படுத்துவது என்பது ஒரு கஷ்டமான விடயம். அதற்காக சவுதி அரேபிய அரசாங்கத்தினால் இந்த ஆறு மாத காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. நான்காவது கேள்வியாக, இந்த ஹுரூபை கேன்சல் செய்து இன்னும் ஒரு கபிலுக்கு மாறுவதற்கு எவ்வளவு பணம் செலவாகும் என்பது. கபாலா மாறுவதற்குரிய அரசாங்கத்திற்கு நீங்கள் இரண்டாயிரம் ரியாலிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரியால் வரை செலுத்த வேண்டும். அதன் பிறகு இது உங்களுக்கு முதலாவது ஸ்பான்சராக இருந்தால் இரண்டாயிரம் ரியாலும், அல்லது இரண்டாவது ஸ்பான்சராக இருந்தால் நான்காயிரம் ரியாலும், அல்லது மூன்றாவதாக இருந்தால் ஆறாயிரம் அல்லது எட்டாயிரம் ரியால்களாக வித்தியாசப்படும். சில கபில்மார்கள் ஸ்பான்சர்கள் விரும்பினால் அவர்களே அந்த பணத்தை செலுத்தி உங்களை அவரது பேருக்கு மாற்றிக்கொள்வார்கள். இந்த வீடியோ மூலம் ஒரு நல்ல தெளிவு உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். இது பற்றிய மேலதிக தெளிவு உங்களுக்கு வேண்டுமென்றால் எனது இந்த வீடியோவின் கீழ் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை என்னோடு கேட்கலாம். நான் கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய பதில் வழங்க தயாராக இருக்கின்றேன். இது போன்ற சவுதி அரேபியா சம்பந்தப்பட்ட செய்திகளை தொடர்ந்தும் பெற்றிட எமது யூடியூப் பக்கத்தினை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியோடு சந்திக்கலாம்.